வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வயல்ல பூச்சிகளோட தொல்லை அதிகமாயிடுச்சு. என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ எனக்கு பெவேரியா பேசியானா பத்தி தெரிஞ்சது. இது ஒரு இயற்கை பூச்சிக்கொல்லி. இத பத்தி உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கேன். இதன் பயன்கள், செயல்படும் முறை, பரிந்துரைக்கப்படும் பயிர்கள், பயன்படுத்தும் அளவு மற்றும் நன்மைகள் பற்றி பார்ப்போம். பெவேரியா பேசியானா இது ஒரு பூஞ்சானம். இது பூச்சிகளோட உடம்புல நுழைஞ்சு அதோட நோய் எதிர்ப்பு சக்தியை குறைச்சு மெதுவா கொன்னுடும். இந்த பூஞ்சானத்தின் மூலம் பூச்சிகளின் தோல்களை நேரடியாக தாக்கி அதை சிதைத்து உடலின் உள்ளே எல்லா பகுதிகளிலும் தன் இனத்தைப் பெருக்கி பூச்சியின் செயல்களை முடக்கிக் கொன்று விடுகிறது. இந்த பூஞ்சானத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட பூச்சிகள் மூன்று முதல் ஐந்து நாட்களில் இறக்கும். செயல்படும் முறை: இது பூச்சிகளோட உடம்புல ஒரு சிறப்பு புரதத்தை உருவாக்குது. அந்த கொண்டியோஸ்போர் பூச்சிகளோட உடம்புல துளைகளை உண்டாக்கி பூஞ்சானம் உள்ள போறதுக்கு வழிவகுக்கும். பயன்கள்: இது எல்லா வகையான பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும். குறிப்பாக மாவுப்பூச்சி, இலைப்பேன், அசுவினி, வெட்டுக்கிளி போன்ற பூச்சிகள், வெண்புழுக்கள், லார்வாக்கள் போன்ற புழு பூச்சிகளையும் கொல்லும் திறன் கொண்டது. பரிந்துரைக்கப்படும் பயிர்கள்: இது நெல், பருத்தி, காய்கறிகள், பழங்கள் போன்ற பல பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் அளவு: திரவ வடிவில் ஒரு ஏக்கருக்கு ஐநூறு மில்லி லிட்டர் முதல் ஆயிரம் மில்லி லிட்டர் வரை பயன்படுத்தலாம். திடவடிவில் ஒரு ஏக்கருக்கு மூன்று கிலோ, ஐந்து கிலோ பயன்படுத்தலாம். நன்மைகள்: இது ஒரு இயற்கை பூச்சிக்கொல்லி. அதனால மண்ணுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. இது பூச்சிகளோட எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறதுனால பூச்சிகள் சீக்கிரமா இறந்துடும். இது பயிர்களோட விளைச்சலை அதிகரிக்கும். நண்பர்களே, பெவேரியா பேசியானா ஒரு சிறந்த இயற்கை பூச்சிக்கொல்லி. இதை பயன்படுத்தி நம்ம பயிர்களை பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்கலாம். மேலும் இது சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இதுபோல இன்னும் பல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.